அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். நம்ம வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, யாரை பார்த்தா சரியா சொல்லுவாங்க, நம்மளுடைய தன்மைகளை எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்ம என்ன பண்ணுனா நமக்கு வருமானம் வரும், நமக்கு இடம் மற்றவங்கள மாதிரி நம்ம வீடு இடம் பூமி எப்போ அமையும், என்ன வேலை பண்ண முடியும், சொந்த தொழில் எப்போது செய்வேன், வெளிநாட்டுக்கு எப்போது போவேன், இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள இருக்குங்க. அத்தனை கேள்விகளுக்கும் நீங்க ஒரு அஸ்ட்ராலஜரை தேடி போய் விடை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி அளிக்குமா அப்படின்னா ஒரு 100க்கு 80% திருப்தியை தரும். மற்ற 20% அதுல உள்ள ஒரு பாசிட்டிவ் பிளஸ் இருந்தா கண்டிப்பா அவங்க நல்ல விதமாவே சொல்லிடுவாங்க. அதே மைனஸ் அப்படி இருந்தா அதை வந்து அவங்க சொல்ல தயங்குவாங்க. என்ன காரணம், நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போட போயிருப்போம். இப்ப நான் வீடு வாங்கலாமான்னு ஒரு கேள்வியோட நம்ம போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க. வீடு இப்போ அமையாது அப்படிங்கறத ஒரு சிலர் உடனே சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் ஆகா நல்ல கேள்விக்காக வந்திருக்காரு, நம்ம அமையாதுன்னு எப்படி சொல்றது, அந்த காலம் வரையும் பொறுத்திருக்கணுமே, அப்போ கொஞ்சம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதை வந்து நம்ம எத்தனை பேரால அதை ஏத்துக்க முடியும்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நினைச்சதை மத்தவங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இருக்காங்க. அதை சொன்னா மட்டும்தான் அவங்க நல்ல ஜோதிடர் அப்படிங்கிற எண்ணத்திலையும் இருக்காங்க. ஆனா இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில உங்க வாழ்க்கையினுடைய தன்மைகள் எப்படி இருக்கு, உங்க வாழ்க்கை பயணத்துல நீங்க என்னென்னலாம் நிகழ்வுகளை சந்திக்க போறீங்க, உங்களுக்கு என்ன படிச்சா சிறப்பா இருக்கும், நீங்க எந்த மாதிரியான வீட்டுல குடியிருப்பீங்க, எந்த வீடு உங்களுக்கு அமையும், உங்களுக்கு ஏற்ற தொழில் வகையானது எப்படி இருக்கும், இப்படி எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு விடை தெரியணுமா? வாங்க அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படி.